இல்லைன்னா அந்த கல்ச்சரே அப்படி இருந்துச்சா அந்த சமயத்துல வாலிபர்கள் மத்தியில ஒரு நல்ல ஒரு அசைவும் ஒரு வைராக்கியமும்?
இல்லை, அது ஒரு ரிவைவல் கிளைமேட்னு சொல்லலாம்.
ஆ
அந்த ஒரு எழுப்புதல் காலநிலை இருந்தது, அது இருந்தது. இப்போ நீங்கள் சாரான்னு வச்சு சொல்கிறீங்க, ஏன் பொன்னம்மாள் சன்னியாசி பொன்னம்மாள் சன்னியாசி ஒரு இதை வச்சுக்கிட்டு அவங்க அந்த தெருக்களில் அடிக்கிறதும் தேசமே கர்த்தருடைய வார்த்தைகள் எல்லாம் கேட்டிருக்கோம்.
ம்
அது மாதிரி தேவதாசன் ஐயர் அப்படி கத்த மாட்டார். செயின்ட்லி பாஸ்டர் தெரியும்ல, தேவதாசன் ஐயர், ஸ்பர்ஜனுடைய அப்பா, வருகின்றவர் டிஎஸ் ஸ்பர்ஜனுடைய அப்பா.
யா வரு வருகையின் தூதன்.
ஸோ இதெல்லாம் நான் பார்த்துருக்குறோம். அப்போ எங்களை அறியாத ஒரு இம்ப்ரெஷன் ஹார்ட்டுக்குள்ளே விழுகிறதும் இங்கே பைபிள் அதை பார்க்குறதும் எல்லாம் சிங்க்ரனைஸ் ஆயிடுச்சு. ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட் அன்றைக்கி எங்களுக்கு இல்லை, இன்றைக்கி கான்ஃப்ளிக்ட் இருக்குது. Revival prepares the ground for the seed to grow very fast. இப்போ மோசே சொல்கிறான்ல, எப்பா இவ்வளோ நாளும் நீங்கள் எகிப்தில் கீரை பாய்ச்சிக்கு கீரை பாத்திக்கு தண்ணீர் பாய்ச்சறது போல் காலாலே தண்ணீர் பாய்ச்சிங்க. ஆனால் நீங்கள் போகிற தேசம் அப்படி கிடையாது, அது வானத்திலிருந்து மழையை கொட்டுற தேசம். ஸோ சாதாரண கிளைமேட்டில் நம்ம ஊழியம் செய்கிறதுக்கும் ரிவைவல் கிளைமேட்டில் ஊழியம் செய்கிறதுக்கும் இதான் வித்தியாசம். இது இதுதான் பாயிண்ட், இதுதான் பாயிண்ட்.
பிரைஸ் சூப்பர். இப்போ இந்த நாட்களில் எந்த மீட்டிங் பார்த்தாலும் வால் போஸ்டர் நோட்டீஸில் ரிவைவல், இரவு ஜெபம், எழுப்புதல், உபவாச ஜெபம் எல்லாம் எழுப்புதல்ன்ற வேர்டு இப்போ எல்லாரும் ஆல்மோஸ்ட் அக்னி, சரி, அக்னி இந்த மாதிரி இருக்குது.
இன்னொன்று இன்னொன்று விட்டீங்களா, அக்னி.
இப்போ எல்லாருக்குள்ளேயும் அந்த ஒரு ரிவைவல் வரணுங்கிற எண்ணம் இருக்குன்னு தான் நம்ம விசுவாசிக்கிறோன்னு. இப்போ நீங்கள் பார்த்த ரிவைவல் இப்போ இந்த நாட்களில் இது ஒரு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ வந்து இதை Leaders முதல்ல இதுக்குள்ளே வரணுமா, அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுங்கிறது எத்தனை இன்பமும் நலமா இருக்கிறது. நூற்றி முப்பத்தி மூணாம் சங்கீதம். அது எங்கே துவங்குது?
ஆ
அது ஆரோனுடைய சிரசோ. அது மட்டும் இல்லை, சிரசில் வந்த பிறகு தான் தாடிக்கு வரும். செகண்ட் லைன் தாடிக்கு வந்த பிறகு தான் அங்கிகளுக்கு இறங்கும். அந்த இது ஆண்டவர் எப்பவுமே மாற்ற மாட்டார். என்ன சொன்னார் பேதுருட்ட? நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரம்.
ஸ்திரப்படுத்து.
அது மட்டும் இல்லை, அடுத்தாப்புல எர்மோன் மலை, அது கொஞ்சம் நல்லா ஒரு பீக். அது எர்மோன் மேலேயே. அப்போ அந்த எர்மோன் ஏரன் அந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த டாப் லீடர்ஷிப் பொறுத்தா இருக்கு. அதனால தான் சங்கீதத்தில் தாவீது ஜெபம் பண்ணா, ஆண்டவரே உம்முடைய ஜனங்கள் உண்மையில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க, ஏன் அவர்களையும் தானே சொல்லியிருக்கணும்.
ம்.
உம்முடைய ஜனங்கள் உண்மையில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் அவர்களை உயிர்ப்பிக்க மாட்டீரான்னு தானே சொல்லு. எங்களை, அப்போ எங்கள்லாம் யாரு? நாங்கள் தலைவர்கள், அவர்கள் மக்கள். அங்கே அந்த பாயிண்டே இன்னும் நம்ம வரலையே. இதுக்கு மேலே என்ன தெளிய வேண்டியது இருக்கு? இதை ஒரு பைபிள் டீச்சர் இப்படி தான், பைபிள் டீச்சருங்கிறனால இதை வெளியே எப்படி கொண்டாரு. பட் அதில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? எங்களை அவர்களை. அப்போ revival should come first of all for the இது சாம் எயிட்டி ஃபைவ் சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
Leaders. Yes.
Eighty five six.
Yes.